கும்பராசியை பொறுத்தவரையில் அரசாங்க உத்தியோக பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய பணி மாற்றம், பணி நிரந்தரம், பணியில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. அது தவிர வந்து பார்த்தாலேயானால் திடீர் பணவரவு, ஷேர் மார்க்கெட், அதுக்கப்புறம் வந்து அதாவது எதிர்பாராத இடத்திலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்து நிச்சயமாக வரும். தந்தையின் மூலியமாக அதீதமான செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ஏழரை சனியும் நடக்கிறது, ஜென்ம சனியும் நடக்கிறதுனால மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் மிகவும் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் கையாளுவதும், நல்லபடியாக யாரிடமும் எரிஞ்சு பேசாமல் பொறுமையாக பேசி பழகுவதும் உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக சிறப்பாக மாற்றும் அப்படின்னு இந்த மாதம், அதாவது ஐப்பசி மாதம் உங்களுக்கு எண்பது விழுக்காடு மாற்றங்கள் ஏற்படும்.